அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆறாவது சூத்திரம். ஆறாவது சூத்திரம் அதே போல இறைவனின் நிலை. இப்போ இனிவரும் சூத்திரங்களை நம்ம படிக்கும்போது இறைவன் உருவம், அருவுருவம் மற்றும் அருவ நிலை என்கின்ற இந்த மூணாவது நிலையை மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு படிக்கும்பொழுது இன்னும் நமக்கு தெளிவுபடுகிறது. ஆறாவது சூத்திரம் என்ன சொல்ல வருது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி வழக்கம் போல் அதற்கும் சில செய்யுள் விளக்கங்களை பார்த்துவிட்டு நாம் சொல்லலாம். ஆறாவது சூத்திரம் முதலில் ஒரு ரெண்டு பொருளை பற்றி நமக்கு சொல்லுது. என்ன அது ரெண்டு பொருள் அப்படின்னா சத்து அசத்து. இப்போ இதை பற்றி விஷயம் தெரிஞ்சவங்கள்ட்டையும் ஞானிகள்கிட்டையும் முன்னோர்கள்ட்டையும் கேட்டோம்னா, சத்து பொருள் அப்படின்றது இந்த ஐம்புலன்களை வைத்து உணரக்கூடிய பொருள்னா சத்து பொருள்பா. ஐம்பொருள் புலன்களால் உணர முடியாத பொருள் எல்லாமே அசத்து பொருள்பா அப்படின்வாங்க. ஆனால் உண்மையில் சைவ சித்தாந்தம், சைவம் என்ன இதுக்கு விளக்கம் கொடுக்குது அப்படின்னா, மாறுதல் இல்லாதது சத்து பொருள், மாறுதல் இல்லாதது சத்து பொருள், மாறும் தன்மை உடையது அசத்து பொருள் அப்படின்ற விளக்கத்தை சொல்லுது. சைவம் கூறுவது மாறுதல் இல்லாதது சத்து பொருள், மாறும் தன்மை உடையது அசத்து பொருள். முன்பே இருக்கக்கூடிய நாம் சூத்திரங்களை படிக்கும்போது நாம் படிச்சிருப்போம். இது இன்னதென்று சுட்டி அறியக்கூடிய பொருள் தோன்றி நின்று மறையும். எந்த பொருள் தோன்றினாலும் தோன்றி நின்று மறையும் என்கின்ற விஷயத்தை நாம் ஏற்கனவே படிச்சிருக்கோம். அப்ப இந்த மாறும் தன்மை உடைய ஒரு பொருள் அசத்து பொருளாகின்றது, மாறும் தன்மை இல்லாத பொருள் சத்து பொருளாகிறது. இப்போ கடவுளை பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால், இப்போ கடவுள் இதில் தான் இருக்கிறாரு அப்படின்னு நம்ம சுட்டி காட்டுற அளவுக்கு இருக்கிற ஒரு விஷயம் சைவத்தில் வந்து தோன்றி நின்று அழியும்ன்ற கோட்பாடுக்குள்ளே வந்துடுது. ஆக அந்த விஷயத்தை நாம் பார்க்க வரும்போது இதுலன்னு சுட்டி காட்டிட்டு கடவுள் பார்க்க முடியுமா, இதுதான் கடவுள், அதெல்லாம் கடவுள், இதுதான் கடவுள் அப்படின்னு நம்ம காட்டிட்டோம் அப்படின்னா அது அழியும் தன்மை வாய்ந்தது என்கின்ற விளக்கத்தை சைவம் தந்துருது நமக்கு. அப்போ இறைவனை காண முடியாது, இறைவனை காண முடியாது. அப்போ இறைவனை எப்படி தாங்க பார்க்கலாம்? எப்படி பார்க்கலாம் அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரியும், இந்த சக ஊர்லேயே பேசும்போதும் பேயை பார்த்தவன்னு சொன்னவங்களாம் நம்புவாங்க, ஆனால் இறைவனை பார்த்தேன்னு சொன்னவங்களாம் யாரும் நம்ப மாட்டாங்க. உண்மையில் இறைவனை காண முடியாது, இறைவனை காண முடியாது. ஏன் இறைவனை காண முடியாதுன்றதுக்கு இன்னொரு விளக்கங்கள் சொல்கிறாங்க. இதுவும் முன்னாடி சூத்திரத்திலே நம்ம படிச்சிருக்கோம். ஆன்மாவின் நிலை வந்து அறிவித்தால் அறியும் பொருள். இறைவனே நமக்கு அறிவித்தால் தான் நம்மளால் அறிய முடியும். அதே போல் இறைவன் என்பவன் தானே அறியும் பொருள் அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுத்துருப்பாங்க. இந்த பதி பசு பாசத்தில் சொல்லியிருப்போம். அப்போ இந்த மாயா பொருள்னா ஜடப்பொருள், அறிவித்தாலும் அறியாத பொருள். பதி என்பவன் தானே அறியும் பொருள், பசு என்பது அறிவித்தால் அறியும் பொருள், பாசம் என்கின்றது அறிவித்தாலும் அறியாத பொருள் அப்படின்ற ஒரு விளக்கத்தை முன்னாடியே பார்த்துருக்கோம். அதை இங்கே நினைவு கூர்றாங்க. அப்போ அப்படி இருக்கும் பொழுது இப்போ இறைவன் எவ்வாறு நம்ம பார்க்கறது, எங்கே இருக்கிறார், நம்ம கண்டுக்கிறது அப்படின்னு நம்ம தேடிக்கிட்டு இருந்தோம்னா அது இறைவனே அறிவித்தால் மட்டும் அறியக்கூடிய பொருள். இறைவன் நமக்கு காமிச்சாதான் தெரியும். ஏன்னா எல்லா கிரியேஷனுக்கு பின்னாடியும் இறைவனோட அறிவிப்பு இருக்கிறது. இறைவன் தான் பண்ணுறாரு. இப்போ புதுசாக ஒரு ஃபோனாக இருக்கட்டும், டெக்னாலஜியாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அப்படின்னு இல்லை இல்லை அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது அப்படின்னு நீங்கள் சொன்னால் கூட அது எப்படி அப்படின்னா, ஒரு சிந்தனை எழும்போது, ஒரு விஷயத்தை பற்றி சிந்தித்து கொண்டு இருக்கும்போது நம்முடைய ஐம்புலன் அடங்கி விடுகிறது என்பதை நாம் ஏற்கனவே தெரிஞ்சு வச்சிருக்கோம். அந்த சமயத்தில் ஐம்பொறிகளும் அடங்கி விடுகிறது, அந்த கரணங்களும் அடங்கி விடுகிறது. அப்போ திடீர்னு ஒரு கிரியேஷன் வரும், அதனால் ஒரு பொருள் உருவாகும். இதுதான் கிரியேஷனோட டெஃபினேஷன் ஸ்டேட்மெண்ட். எல்லா இசையையும் போட்டு அமைத்த ஒரு இசையமைப்பாளர் புதிதாக ஒரு இசையை பற்றி சிந்திச்சுக்கிட்டே இருக்கார். சிந்திச்சுக்கிட்டே இருக்கும்போது அப்படியே ஐம்புலன்களும் அடங்கும், அந்த கரணங்களும் அடங்கும், சிந்தனை எல்லாம் ஒருமுகம் பண்ணி மேலே போகும்போது டப்புன்னு ஒரு மியூசிக் பின்மண்டையிலேருந்து வந்த மாதிரி வரும், ஒரு எழுச்சி வரும், அதுலேருந்து ஒரு மியூசிக் புதுசாக பிறக்கும். ஸோ இது இறைவன் அறிவித்தது அப்படின்னு பேர் இதுக்கு.
இப்போ தானே அறியக்கூடிய பொருளாக இருக்கிற இறைவன் ஆன்மாக்களுக்கு அறிவித்தால் அறியக்கூடிய பொருளாக இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு அவர் அறிவிக்கிறார். அப்போ நாம் ஐம்புலன்களை வைத்தும் அந்த கரணங்களை வைத்தும் இறைவனை அடைய முடியாதுன்னு தெரிஞ்சு போச்சா? கிளியராக தெரிஞ்சு போச்சு. ஐம்பொறிகள் இல்லாத நிலை வேண்டும், அந்த கரணம் இல்லாத நிலை வேண்டும். அப்படின்னா என்ன அதுக்கு சொன்னோம்னா, இதுக்கு முன்னாடி நாலாவது சூத்திரத்தில் படித்த நாம் இறைவனோட அதிசூக்கும ஐந்தொழிலில் நாம் ஆட்கொள்ளப்படணும். விழிப்பு, சாக்கிரம், சொப்பனம், சுளுத்தி, துரியம், துரியாதீதம் என்கின்ற ஒவ்வொரு நிலையிலையும் விழிப்போடு இருக்கணும். துரியாதீத நிலைக்கு போகும்போதும் விழிப்போடையே இருக்கணும். துரியாதீதம் என்கின்ற மரண நிலைக்கு போகும்போதும் நம் ஆன்மா விழிப்போடு இருக்க வேண்டும். அப்போதான் நீங்கள் இறைவனோட பேச முடியும், இறைவனை உணர முடியும். அதுக்கு முன்னாடி ஐம்புலனால் கண்ணால் இறைவனை பார்க்க முடியாது, காதால் இறைவன் பேசுவதை கேட்க முடியாது, இறைவன் நம்மை தொட்டால் உணர முடியாது. ஐம்பொறிகளால் இருக்கக்கூடிய உணர்ச்சி பற்றக்கூடியது மனமே தவிர அது ஆன்மாவோடு இறை உணர்வோடு சேராது. ஏனென்றால் இது இன்னதென்று சுட்டி அறியக்கூடிய பொருள் தோன்றி நின்று அழியும். இறைவன் தானே அறியும் பொருள், இந்த ஆன்மா அறிவித்தால் அறியும் பொருள். இதெல்லாம் பொருளை வச்சு அறிவிக்கிறதுக்காகத்தான் இந்த ஆன்மாவை அறிவித்தால் அறியும் பொருள் என்கின்ற இந்த ஆன்மாவை திரும்ப திரும்ப நம்ம அறிவிச்சுக்கிட்டே இருந்தோம்னா ஆன்மா அறிஞ்சிரும். அப்படின்றதுக்காக தான் கோயிலை கட்டி சிலையை வச்சு இவர் சிவபெருமான், இவர் முருகர், இவர் விநாயகர் அப்படின்னு சொல்லி பக்தியில் நம்மளை ஆழ்த்தினா, ஓ இறைவன் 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 இருக்கும்போது, இறைவன் இருக்கும்போது அந்த கரணங்கள் ஒடுங்கி ஐம்புலன்கள் ஒடுங்கி பின்மண்டையில் இசையமைப்பாளருக்கு ஒரு டியூன் தோணுன மாதிரி பின்மண்டையில் புதுசாக ஒரு ஞானம் பிறக்கும். அந்த ஞானம் இறை ஞானம். அந்த ஞானத்திற்கு இதெல்லாம் ஒடுங்கி அந்த துரியாதீத நிலைக்கும் போய் விழிப்போட இதை நாம் உணர்ந்துட்டோம் அப்படின்னா இதுக்குத்தான் பதிஞானம் அப்படின்னு சொல்லுது சைவம். இந்த அதிசூக்கும ஐந்தொழிலில் நாம் டிராவல் பண்ணி இறைவனோட டிராவல் பண்ணி விழிப்போட அதை அறிந்து கொண்டோம் என்றால் அது பதிஞானம் அப்படின்னு சொல்ல வருது. அடுத்தபடியாக இந்த உடலை நான் அல்ல, இந்த உடல் நான் அல்ல என்று உணர்ந்து கொண்டோம் அப்படின்னா அதுக்கு பேர் பாச ஞானம். மனம் கடந்து உணர்ந்து கொண்டோம்னா, அந்த மனதெல்லாம் கடந்து உணர்ந்து கொண்டோம்னா அதுக்கு மனம் கடந்து நான் என்றதை அகங்காரத்தை அழித்து உணர்ந்து கொள்ளும் ஒரு நிலைக்கு நாம் போனோம் அப்படின்னா அந்த ஞானத்திற்கு பெயர் பசு ஞானம்.
இறைவன் அருளை உணர ஆரம்பிக்கும் போது அது பதிஞானம். ஆக பதிஞானம்தான் இறைவனை காண முடியும். இறைவனை காணக்கூடிய ஞானம் பதிஞானம்தான். அந்த ஞானத்தில் இருந்தால் மட்டுமே இறைவனை காண முடியும். தொடர்ந்து பயணிப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.